Welcome to Sagas Lifestyle. Super டேஸ்டியாக கத்திரிக்காய் கடையல் பண்ணலாம். ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சது கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. சீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கொத்தமல்லி அரை ஸ்பூனை கையாலேயே இப்படி நுணுக்கி போட்டுக்கலாம். இப்படி பிசைஞ்சமாக நுணுங்கிரும். கடுகு, சீரகம், கொத்தமல்லி விதை எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. 10 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். 15 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து, அதையும் போட்டுக்கலாம். பூண்டு வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். நல்லா கலந்து விடலாம். செவக்க வதங்கட்டும். அவசரமாக செய்யணும், டேஸ்டியாக செய்யணுன்னா இந்த கத்திரிக்காய் கடையல் செஞ்சிடலாம். சூப்பர் டேஸ்டியாக இருக்கும், ரொம்பவும் ஈஸியும் கூட. ஒரு குக்கர் மட்டும் போதும், சீக்கிரமாக ரெடி ஆகிடும். வெங்காயமும் பூண்டும் நல்லா கலந்து செவக்க வதங்கிருச்சு. அடி பிடிக்காமல் இருக்க நல்லா கலந்து விடுவோம். இந்த அளவுக்கு செவக்க வதங்கணும். நல்லா வதங்கிருச்சு. 6 பெரிய தக்காளி பழத்தை கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். தக்காளியை இப்படி கையில் புளிஞ்ச மாதிரி போடலாம். தக்காளி பழத்தை நம்ம கையாலேயே இப்படி பிழிஞ்சு போடுறப்ப டேஸ்டி கூடுன்னு சொல்லுவாங்க, அது உண்மைதான். எல்லா பழமும் போட்டாச்சு. இந்த சாறையும் ஊற்றிக்கலாம். இதுக்கு புளி போட வேண்டியதில்லை, அதனால் தக்காளி அதிகமாக போட்டிருக்கேன். நல்லா கலந்து விடலாம். ரொம்ப நேரம் வதங்க வேண்டியதில்லை, ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். இந்த தக்காளி சீக்கிரம் வதங்க கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம், சரியாக இருக்கும். எப்பயுமே கல் உப்பு போடுறப்ப ரொம்ப கவனமாக போடணும். நல்லா கலந்து விடலாம். கடைசியாக குழம்பு இறக்குறப்ப டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு தேவைன்னா கொஞ்சமாக போட்டுக்கலாம். ரொம்ப நேரம் வதங்க வேண்டாம். இந்த தோல் லைட்டாக சுருண்டு வர வரைக்கும் போதும். 2 நிமிஷம் வதக்கணுமா போதும். நல்லா வதங்கிடுச்சு. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் 3/4 ஸ்பூன் போடுறேன். இந்த காரமே சரியான அளவில் இருக்கும், சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். காஷ்மீர் மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கலந்து விடுவோம். மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள்லாம் இந்த எண்ணெயில் ஒரு நிமிஷம் வதங்கட்டும். பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விடலாம். உப்பு போட்டிருக்கோம், அதனால அடி பிடிக்காது. ஆனாலும் கவனமாக கலந்து விடணும். ரொம்ப நேரம் வதங்க வேண்டியதில்லை, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அரை கிலோ கத்திரிக்காவை கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம்.
கத்திரிக்காய் நல்லா பிஞ்சு கத்திரிக்காவாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சூப்பர் டேஸ்டியாக இருக்கும் இந்த கடையல். எல்லா கத்திரிக்காவும் போட்டாச்சு. நல்லா கலந்து விடலாம். இப்படி லேசாக கலக்கினாவே போதும், வதங்க வேண்டியதில்லை. ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி போதுமான கலந்து விட்டு பார்க்கலாம். இன்னும் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டேன், வீடியோவில் மிஸ் ஆகிடுச்சு. தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். மூடி போட்டு 5 விசிலுக்கு விடலாம். தீயை அதிகமாக வச்சுருக்கேன். 3 விசில் வந்ததும் தீயை குறைச்சி வச்சு 2 விசிலுக்கு விடலாம். மொத்தம் 5 விசிலுக்கு விடலாம். 5 விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, எடுத்து பார்ப்போம். கேஸ் எல்லாம் போயிடுச்சு. சூப்பராக வெந்துருச்சு. கத்திரிக்காவும் தக்காளி பழமும் கலந்து கடைஞ்சிடுவோம். தண்ணியை கொஞ்சம் இழுத்துட்டு கடையலாம். தண்ணியை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா கடைஞ்சிடலாம், ஈஸியாக கடைஞ்சிரும். சூப்பர் டேஸ்டியாக இருக்குது, வாசனையாக இருக்குது. இது சப்பாத்தி, இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். கத்திரிக்காய் கடையல் ரொம்ப ஈஸி. தண்ணியை ஊற்றிடலாம், கலந்து விடலாம். இதுக்கு சிக்கன் வறுவல் செஞ்சால் சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். நான் ரொம்ப சிம்பிளான சிக்கன் வறுவல் தான் இப்போ செய்ய போகிறேன். அட்டகாசமான கத்திரிக்காய் கடையல் ரெடி ஆகிடுச்சு. டேஸ்டி பார்க்கலாம் உப்பு எப்படி இருக்குதுன்னு. உப்பு கொஞ்சம் பத்தாமல் இருக்குது, இன்னும் 1/4 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். டேஸ்டி ஆஹான்னு இருக்குது. இதை அந்த பக்கம் வச்சுட்டு சிக்கன் வறுவல் செஞ்சிடலாம், ரொம்ப ஈஸியாக. கடாயை வச்சு 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த சிக்கன் வறுவல் ரொம்ப ரொம்ப ஈஸியானது, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. 10 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, அரை ஸ்பூன் சோம்பு போட்டு இடித்து வச்சுருக்கேன். அதையும் போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். சூப்பர் டேஸ்டியான சிக்கன் வறுவல் ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். நல்லா செவக்கட்டும்.
மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார், பருப்பு ரசம், பச்சைப்பயிறு குழம்பு, பாசிப்பருப்பு குழம்பு எல்லாத்துக்குமே இந்த சிக்கன் சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். நாம் இப்போ செஞ்சுருக்க கத்திரிக்காய் கடையிலுக்கும் அப்படியே ஒரு டேஸ்டியாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். நல்லா செவக்க வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். சிக்கன் கழுவி எடுத்து வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். என்ன தான் நம்ம சிக்கன் போட்டாலும் ஸ்வீட்டிக்கு கால் தேவைப்படும். அதுக்காக அவளுக்காக ஒரே ஒரு காலை கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். அதை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோடையே போட்டுக்கலாம். ஸ்வீட்டி நம்ம வீட்டு செல்ல பூனைக்குட்டி தான், அவள் பேர் தான் ஸ்வீட்டி. சிக்கன் நல்லா சுருண்டு வரட்டும். நல்லா கலந்து விடலாம், அப்போ தான் அடி பிடிக்காது. சிக்கனை விதவிதமான டேஸ்டியில் ரொம்ப ஈஸியாக செய்யலாம். சிக்கனை எப்பயுமே விதவிதமாக செய்ய எனக்கு ரொம்பவும் பிடிக்கும். நிறைய டேஸ்ட்டில் செய்வேன், எல்லாமே சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். சாப்பிட்றவங்க சந்தோஷமாக நல்லா இருக்குன்னு சொல்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நல்லா சுருண்டு வந்துருச்சு. தேவையான பொடிகள் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். சிக்கன் மசாலா 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூன் தான், பெரிய ஸ்பூனாக இருந்தால் 1 ஸ்பூன் போதும். சின்ன ஸ்பூன்னால் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். காஷ்மீர் மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா, காஷ்மீர் மிளகாய்த்தூள் அவ்வளவுதான். கலந்து விடலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி போதும். இந்த சிக்கன் முழுகிற அளவுக்கு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். கலந்து விட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போடுறப்ப ரொம்ப கவனமாக போடணும். 1/4 ஸ்பூன் உப்பு போடுறேன். கொஞ்சமாக உப்பு போட்டாவே சுண்டியதும் அதிகமாக உப்பு தெரியும், அதனால் கரெக்டாக போடணும். நல்லா கலந்து விடலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வைக்கலாம். சீக்கிரம் ஆகிடும் இந்த சிக்கன். அப்பப்போ மூடி எடுத்து திறந்து கிளறி விடலாம்.
கலந்து விட்டு திரும்பவும் மூடி போட்டு வைக்கலாம். இந்த தண்ணி சுண்டி வரட்டும். நல்லா கலந்து விட்டாச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வைக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மூடி எடுத்து பார்க்கலாம். 2-3 டைம் அடிக்கடி எடுத்து கலந்து விடணும். மசாலாங்கெல்லாம் அந்த சிக்கனில் சேர்ந்து சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். ஏறக்குறைய சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வைக்கலாம். மூடி எடுத்து பார்க்கலாம். சூப்பர் டேஸ்டில் சிக்கன் வறுவல் ஜூஸியாக ரெடி ஆயிடுச்சு. செம டேஸ்டியாக இருக்கும். அட்டகாசமான டேஸ்டியில் கத்திரிக்காய் கடையிலும் சிக்கன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. என் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க சாப்பிடலாம். என் வீடியோ பார்த்த உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். ரொம்ப ஈஸியாக டேஸ்டியான சமையலோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வாங்க சாப்பிடலாம். Thank you.